ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா.
செவிகள் திறக்கட்டும், வார்த்தை வளம் பெற இதயம் திறக்கட்டும், அன்பு வலுப்பெற உண்மை உணர்வுகள் வாழ்வில் புலரட்டும், நிறைவாய் வாழ்ந்திடுவோம். ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா.
திருப்பாடல் அறுபத்தேழு. கடவுளே, எம்மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக. உம் திருமுக ஒளியை எம்மீது வீசுவீராக. அப்பொழுது உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும். பிற இனத்தார் அனைவரும் நீர் அருளும் மீட்பை உணர்ந்து கொள்வர். கடவுளே, மக்களினத்தார் உம்மை புகழ்வார்களாக. மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக. வேற்று நாட்டினர் அக்களித்து மகிழ்ச்சியுடன் பாடிடுவராக. ஏனெனில் நீர் மக்களினங்களை நேர்மையுடன் ஆளுகின்றீர். உலகின் நாடுகளை வழிநடத்துகின்றீர். கடவுளே, மக்களினத்தார் உம்மை புகழ்வார்களாக. மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக. நானிலம் தன் பலனை ஈந்தது. கடவுள் நம் கடவுள் நமக்கு ஆசி வழங்கினார். கடவுள் நமக்கு ஆசி வழங்குவாராக. உலகின் கடையெல்லை வரை வாழ்வோர் அவருக்கு அஞ்சுவராக.
இன்னைக்கு நாம பார்க்க போற கதை ஒரு மன்னன் போர்க்களத்துல ஜெயிச்ச கதை. ஆனா அதே நேரத்துல ஒரு அப்பாவா அவன் தோத்து போன கதை. இது வெறும் வெற்றி தோல்வி பத்தினது மட்டும் இல்ல, இது ஒரு தந்தையோட தீராத துயரத்தை பத்தின கதை. வாங்க, இந்த வரலாற்று சோகத்துக்குள்ள என்ன நடந்ததுன்னு விரிவாக பார்க்கலாம். கதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த ஒரு அழுகுரலை கேளுங்க. தன் சொந்த மகனுக்காக ஒரு தந்தை எப்படி கதறணும்னா அதுக்கு பின்னாடி எவ்ளோ பெரிய சோகம் ஒளிஞ்சிருக்கும். அந்த அழுகையோட காரணத்தை தான் நாம இப்ப தேட போறோம். சரி, முதல் பகுதி விதியின் திருப்பம். ஒரு கலகக்கார மகனோட வாழ்க்கை ஒரு ரொம்ப விசித்திரமான, யாரும் எதிர்பார்க்காத ஒரு கட்டத்துல வந்து முடிய போகுது. அப்சலோமுக்கு என்ன ஆச்சுன்னு பாக்கலாம். அவன் ஒரு கோவேறு கழுத மேல ஏறி தப்பிச்சு ஓடிட்டு இருக்கான். அப்போ ஒரு பெரிய கருவாலி மரம், அதோட கிளைகள் ரொம்ப அடர்த்தியா இருக்கு. அதுக்கு கீழே போகும்போது அவனோட நீளமான முடி அந்த கிளைகள்ல மாட்டிக்குச்சு. அவ்வளவுதான், கழுத பாட்டுக்கு முன்னாடி ஓடி போயிட இவன் மட்டும் தனியா வானத்துக்கும் பூமிக்கும் நடுவுல தொங்கிட்டு இருக்கான். யோசிச்சு பாருங்க அந்த நிலை. இப்படி அப்சலோம் மாட்டிக்கிட்டத ஒரு வீரன் பாத்துட்டான். அவன் சும்மா இல்ல, நேரா படைத்தளபதி யோவாப் கிட்ட ஓடி போய் விஷயத்த சொல்றான். ஐயா, அப்சலோம் மரத்துல தொங்கிட்டு இருக்கான் அப்படின்னு. இதுதான் இந்த கதையோட முக்கியமான டேர்னிங் பாயிண்ட். யோவாப் இத கேட்டதும் ஒரு நிமிஷம் கூட யோசிக்கல. அடடா, இது மன்னரோட பையனாச்சேன்னு கொஞ்சம் கூட இரக்கம் காட்டல. கையில இருந்த மூணு ஈட்டியை எடுத்து இன்னும் உயிரோட தொங்கிட்டு இருந்த அப்சலோமோட இதயத்துல நேரா பாய்ச்சிட்டார். அவ்வளவுதான், ஒரு கலகக்காரனோட கதை அங்கேயே முடிஞ்சது. அடுத்த பகுதிக்கு போலாம். காத்திருக்கும் மன்னன். இங்க போர்க்களத்துல இருந்து ரொம்ப தூரத்துல ஒரு அப்பா தம் மகனோட செய்திக்காக காத்துட்டு இருக்கார்.
போர்க்களத்துல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க மன்னர் தாவீதுக்கு ஒரே பதற்றம். அவர் நகரத்தோட ரெண்டு வாசல்களுக்கு நடுவுல உட்கார்ந்துட்டு இருக்கார். அவரோட முழு கவனமும் தூரத்துல இருந்து யாராவது வராங்களான்னு பாக்குறதுல தான் இருக்கு.
அப்போதான் அது நடக்குது. தூரத்துல ஒருத்தன் மட்டும் தனியா ஓடி வர்றத மதில் மேல இருந்த காவலன் பாக்குறான். அவன் யாரு? என்ன செய்தி கொண்டு வர்றான்? நல்ல செய்தியா கெட்ட செய்தியா? அந்த இடத்துல பதற்றம் இன்னும் அதிகமாகுது.
இத கேட்டதும் தாவீது ராஜாவுக்கு மனசுல ஒரு சின்ன நம்பிக்கை. அவர் சொல்றார், அவன் தனியா வர்றானா கண்டிப்பா அது நல்ல செய்தியாதான் இருக்கும் அப்படின்னு. ஆனா பாவம், அவருக்கு தெரியாது அந்த செய்தி அவர் வாழ்க்கையை புரட்டி போட போகுதுன்னு. மூன்றாவது பகுதி, நற்செய்தியா துர்ச்செய்தியா? இப்போ வெற்றிக்கான அதிகாரப்பூர்வமான செய்தி வந்து சேருது.
அந்த தூதுவன் வேகமா ஓடி வந்து ராஜா முன்னாடி விழுந்து வணங்கி ரொம்ப உற்சாகமா சொல்றான், என் தலைவரே, மன்னா, உங்களுக்கு ஒரு நற்செய்தி. உங்களுக்கு எதிரா வந்த எல்லாரையும் ஆண்டவர் இன்னைக்கு தோற்கடிச்சிட்டார். நமக்கு வெற்றி.
ஆனா ராஜா அந்த வெற்றியை கொண்டாடவே இல்ல. அவருக்கு அதெல்லாம் ஒரு விஷயமாவே தெரியல. அவர் கேட்ட ஒரே ஒரு கேள்வி, என் மகன் அந்த இளைஞன் அப்சலோம், அவன் நல்லா இருக்கானா? பாருங்க, ஒரு ராஜாவோட கடமைய விட ஒரு அப்பாவோட பாசம் எப்படி ஜெயிச்சு நிக்கிதுன்னு. இதுதான் இந்த கதையோட ஆன்.
அந்த தூதுவனுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அவன் நேரடியா பதில சொல்லாம ரொம்ப சூசகமா சொல்றான், என் ராஜாவோட எதிரிகள் எல்லாருக்கும் அந்த இளைஞனுக்கு என்ன கதி வந்ததோ அதே கதி வரட்டும் அப்படின்னு.
அந்த வார்த்தைகள்லயே அந்த கொடூரமான உண்மை ஒளிஞ்சிருக்க. அப்சலோம் உயிரோட இல்ல.
நான்காவது பகுதி, தந்தையின் புலம்பல். இங்கேதான் கிடைச்ச வெற்றி ஒரு மிகப்பெரிய தோல்வியா மாறுது.
அந்த வார்த்தைகளை கேட்டதும் மன்னர் அப்படியே உடைஞ்சு போயிட்டார். நேரா மாடி அறைக்கு ஓடி போய் கதறி அழ ஆரம்பிச்சிட்டார். என் மகன் அப்சலோமே, என் மகனே, உனக்கு பதிலா நான் செத்திருக்கலாமே, அப்சலோமே, என் மகனே. இது ஒரு ராஜாவோட அழுகை இல்லைங்க, இது தன் மகனை பறிகொடுத்த ஒரு அப்பாவோட தீராத வலி.
இங்க இருக்கிற முரண்பாட்டை பாருங்க. ஒரு பக்கம் போர்ல ஜெயிச்ச வீரர்கள், இன்னொரு பக்கம் மகனுக்காக அழற ராஜா. ராஜா அழறார்னு செய்தி பரவனதும் அந்த வெற்றி நாளே ஒரு துக்க நாளா மாறிடுச்சு. ஜெயிச்ச வீரர்கள் கூட தோத்து போனவங்க மாதிரி தலை குனிஞ்சு வெக்கத்தோட நகரத்துக்குள்ள வந்தாங்க.
அப்போ கடைசியில ஜெயிச்சது யாரு? ஒரு ராஜாவோட கடமையா, இல்ல ஒரு அப்பாவோட பாசமா? இந்த கேள்வி தாவீதோட கதையில மட்டுமில்ல, நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலயும் அப்பப்போ வந்து போற ஒரு கேள்விதான். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
திருப்பாடல் இருபத்தி நான்கு. மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை. நில உலகும் அதில் வாழ்வனவும் அவருக்கே சொந்தம். ஏனெனில் அவரே கடல்கள் மீது அதற்கு அடித்தளமிட்டார். ஆறுகள் மீது அதை நிலைநாட்டினவரும் அவரே. ஆண்டவரது மலையில் ஏற தகுதியுள்ளவர் யார்? அவரது திருத்தலத்தில் நிற்கக்கூடியவர் யார்? கரைபடாத கைகளும் மாசற்ற மனமும் உடையவர். பொய் தெய்வங்களை நோக்கி தம் உள்ளத்தை உயர்த்தாதவர். வஞ்சக நெஞ்சோடு ஆணையிட்டு கூறாதவர். இவரே ஆண்டவரிடம் ஆசி பெறுவார். தம் மீட்பராம் கடவுளிடமிருந்து நேர்மையாளர் என தீர்ப்பு பெறுவார். அவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே. யாக்கோபின் கடவுளது முகத்தை தேடுவோர் இவர்களே. வாயில்களே, உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள். தொன்மை மிகு கதவுகளே, உயர்ந்து நில்லுங்கள். மாட்சிமிகு மன்னர் உள்ளே நுழையட்டும். மாட்சிமிகு மன்னர் இவர் யாரோ? வலிமையும் ஆற்றலும் கொண்ட ஆண்டவர் இவர். இவரே போரில் வல்லவரான ஆண்டவர். வாயில்களே, உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள். தொன்மை மிகு கதவுகளே, உயர்ந்து நில்லுங்கள். மாட்சிமிகு மன்னர் உள்ளே நுழையட்டும். மாட்சிமிகு மன்னர் இவர் யாரோ? படைகளின் ஆண்டவர் இவர். இவரே மாட்சிமிகு மன்னர்.
ஒரு தந்தை தன்னோட பிள்ளைய இழக்கிறத விட ஒரு பெரிய வலி இந்த உலகத்துல இருக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நாம அப்படி ஒரு வலிய சந்திச்ச ரெண்டு தந்தையர்களோட கதையை தான் பார்க்க போறோம். ஒருத்தர் அம்பன அமைச்சன அதிகாரம் உள்ள ஒரு ராஜா, இன்னொருத்தர் ஒரு சாதாரண ஜெப ஆலய தலைவர். ரெண்டு பேருமே தங்களோட பிள்ளைங்களை இழந்தாங்க. ஆனா அவங்க போன பாதை, அவங்களுக்கு கிடைச்ச முடிவு ரெண்டுமே முற்றிலும் வேற. வாங்க, இந்த ஆழமான கதையில என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
இந்த கேள்வியிலிருந்து தான் நம்ம ஆரம்பிக்கிறோம். நம்ம எல்லாருமே வாழ்க்கையில பல வலிகளை சந்திக்கிறோம். ஆனா ஒரு பெற்றோருக்கு தன்னோட பிள்ளைய இழக்கிறதுங்கிறது அத வார்த்தையால சொல்லவே முடியாது. அந்த வலியோட உச்சத்துல ஒரு மனுஷன் எப்படி நடந்துக்கிறான் அப்படிங்கறத தான் இந்த ரெண்டு கதைகளும் நமக்கு அப்பட்டமா காட்டுது.
ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா அரசன் தாவீதோட கதை. தம் பையனோட மரணத்தால துக்கத்துல மூழ்கி தன் ராஜ்யத்தோட வெற்றியையே ஒரு சோகமா மாத்தினவர். இன்னொரு பக்கம் தொழுகை கூட தலைவர் யாயிரு, தன் மகள் உயிர் போற நிலைமையில கூட நம்பிக்கையை மட்டும் விடாம கிட்டியா பிடிச்சுக்கிட்டவர். இந்த ரெண்டு வெவ்வேறான பாதைகள் நம்மளை எங்க கொண்டு போகுதுன்னு நாமளே பாப்போம். ரெண்டு கதைகளுமே ஒரு அப்பாவோட மன்றாட்டுல இருந்து தான் தொடங்குது. ஆனா அதுல ஒண்ணு நம்பிக்கையோட ஒரு அற்புதத்தை எதிர்பார்த்த மன்றாட்டு, இன்னொன்னு ஐயோ எல்லாம் முடிஞ்சு போச்சேன்னு நொந்து போய் கதறது. இது யாயிருவோட வார்த்தைகள். நிலைமை ரொம்ப ரொம்ப மோசம்தான். மகள் சாகுற நிலைமையில இருக்கா. ஆனாலும் பாருங்க, யாயிரு நம்பிக்கைய கைவிடல. இன்னும் ஒரு அற்புதம் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு அவர் முழுசா நம்புறார். அந்த அசைக்க முடியாத நம்பிக்கையோட தான் அவர் இயேசுகிட்ட ஓடி வரார்.
ஆனா இதுக்கு அப்படியே நேர்மாறா அரசன் தாவீதோட இந்த கதறல கேளுங்க. இங்க நம்பிக்கைக்கு இடமே இல்ல, வருத்தம் மட்டும்தான் இருக்கு. எல்லாம் முடிச்சு போச்சு. தான் மகனோட சாவு செய்திய கேட்ட ஒரு அப்பாவோட இதயத்துல இருந்து வர்ற ஒரு தீராத வலி இது. உனக்கு பதிலா நான் செத்திருக்கலாமேங்கிற வார்த்தையில அவரோட கையறு நிலை அப்பட்டமா தெரியுது.
சரி, இப்போ ரெண்டு கதைகள்லயும் அந்த முக்கியமான கட்டத்துக்கு வரும், மரணம். ஒரு மரணம் கொடூரமான முடிவா அமையுது. ஆனா இன்னொரு மரணம் ஒரு புது ஆரம்பத்துக்கான வாசலா மாறுது. அப்சலோமோட சாவு இருக்கே, அது ரொம்ப கொடூரமானது, தவிர்க்கவே முடியாதது. அவன் ஒரு கோவேறு கழுத மேல தப்பிச்சு போகும்போது அவனோட நீளமான முடி ஒரு கருவாலி மரக்கிளையில மாட்டிக்குது. பாருங்க, அவனால ஒண்ணுமே பண்ண முடியல. வானத்துக்கும் பூமிக்கும் நடுவுல ஆதரவு இல்லாம தொங்கிட்டு இருக்கான். அந்த நிலைமையில யோவாப் மூணு ஈட்டிகளால அவன் நெஞ்ச பிளந்து கொல்றான். இது ஒரு வன்முறை நிறைஞ்ச மாத்தவே முடியாத ஒரு இறுதி முடிவு.
இப்போ யாயிர் பக்கம் வருவோம். இயேசு அவரோட வீட்டுக்கு போயிட்டு இருக்கும் போதே அந்த இடி மாதிரி ஒரு செய்தி வந்து விழுது. உங்க பொண்ணு இறந்துட்டா, இனிமே ஏன் போதகரை தொந்தரவு பண்றீங்க? யாயிருக்கு இருந்த கடைசி நம்பிக்கையும் உடைக்கிற மாதிரி இந்த வார்த்தைகள் வந்து சேருது. அவ்வளவுதான், கதை இங்கே முடிஞ்சிருச்சுன்னு தோணுது இல்லையா?
ஆனா அந்த விரக்தியோட உச்சத்துல தான் கதையே தலைகீழா மாறுது. அந்த சோகமான செய்தியை கேட்ட இயேசு யாயிர்கிட்ட திரும்பி சொல்றார், பயப்படாதீங்க, நம்பிக்கைய மட்டும் விடாதீங்க. இந்த ஒரு வரி முடிஞ்சு போனதா நினைச்ச ஒரு கதையில ஒரு புது அத்தியாயத்தையே திறக்குது. இது ஒரு பெரிய சவால். சாவு கண்ணு முன்னாடி நின்ன பிறகும் நம்மால நம்ப முடியுமா? சரி, இந்த ரெண்டு மரணத்துக்கு அப்புறம் என்ன ஆச்சு? ஒரு இடம் கண்ணீர்ல மூழ்கி போச்சு, இன்னொரு இடத்துல ஒரு அற்புதம் நடந்துச்சு. இந்த ரெண்டு சம்பவங்களோட விளைவுகளையும் கொஞ்சம் ஒப்பிட்டு பார்க்கலாம் வாங்க. தாவீதோட படை போர்க்களத்துல ஜெயிச்சிருச்சு. ஆனா ராஜா தன் மகனுக்காக அழுது புலம்பிட்டு இருக்காருன்னு செய்தி பரவுனதும் அந்த வெற்றியே ஒரு துக்க நாளா மாறிடுச்சு. ஜெயிச்ச வீரர்கள் ஒரு ஹீரோ மாதிரி ஊருக்குள்ள வரல, ஏதோ போர்ல தோத்து தப்பு பண்ணிட்டு திருடன் மாதிரி ஒளிஞ்சு வராங்க. ஒரு அப்பாவோட சோகம் ஒரு தேசத்தோட வெற்றியையே இல்லாம பண்ணிருச்சு. யாயிர் வீட்லயோ சீனே வேற. அங்க ஒரே அழுகையும் ஒப்பாரியமா இருக்கு. ஏசு உள்ள போய், ஏன் இந்த சத்தம், பொண்ணு சாகல, தூங்கிட்டு இருக்கான்னு சொல்றார். இத கேட்டதும் அங்க துக்கத்துல இருந்தவங்க என்ன பண்ணிருப்பாங்க? அவரை பார்த்து கிண்டலா சிரிக்கிறாங்க. அவங்க பார்வையில இது ஒரு அர்த்தமே இல்லாத பேச்சு. இந்த யாயிர் மகள் கதையில ஒரு நம்பர் திரும்ப திரும்ப வருது. அதுக்குள்ள ஒரு பெரிய விஷயம் ஒளிஞ்சிருக்கு. அது என்ன நம்பர்னா பன்னிரண்டு. இது சும்மா ஒரு தற்செயல் நிகழ்வு கிடையாது. நல்லா கவனிச்சு பாருங்க. இயேசு யாயிர் வீட்டுக்கு வர்ற வழியில பன்னெண்டு வருஷமா ரத்துப்போக்கால கஷ்டப்பட்ட ஒரு பெண் நம்பிக்கையோட அவரை தொட்டு குணமாகறாங்க. இப்போ அவர் உயிர்ப்பிக்க போற யாயிரோட மகளுக்கும் பன்னெண்டு வயசு. அதாவது பன்னெண்டு வருஷம் நோயா இருந்தாலும் சரி, பன்னெண்டு வருஷம் வாழ்ந்த வாழ்க்கையா இருந்தாலும் சரி, நம்பிக்கைதான் ரெண்டையுமே காப்பாத்துது. இது நம்பிக்கையோட சக்திக்கு ஒரு அழகான அடையாளம். இப்போ இயேசு எல்லாரையும் வெளியே அனுப்பிட்டு அந்த சின்ன பொண்ணோட கைய புடிச்சு ரெண்டே ரெண்டு வார்த்தை சொல்றார். தலித்தா கூம். இது ஒரு அரமேய மொழிச்சொல். இதுதான் அந்த அற்புதத்தோட மைய புள்ளி. இதோட அர்த்தம் ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். சிறுமியே, உனக்கு சொல்லுகிறேன், எழுந்திரு. இது ஒரு கெஞ்சல் இல்ல, இது ஒரு கட்டளை, மரணத்துக்கே போட்ட கட்டளை. அந்த கட்டளைக்கு என்ன பவர் பாருங்க. அந்த பொண்ணு உடனே எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிட்டா. அங்க எந்த ஒரு ஆரவாரமோ பெரிய சத்தமோ இல்ல. அமைதியா ஆனா எல்லாரையும் திகைக்க வைக்கிற ஒரு அற்புதம் நடந்துச்சு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கிண்டல் பண்ணி சிரிச்சவங்க இப்போ அப்படியே வாயடைச்சு போய் நிக்கிறாங்க. துக்கம் ஆச்சரியமா மாறின தருணம் அது. சோ இந்த ரெண்டு கதைகளையும் நாம ஒன்னா வச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன புரியுது? ரொம்ப தெளிவான ஒரு செய்தி கிடைக்குது. அதுதான் நம்பிக்கையோட சக்தி. இந்த ரெண்டு கதைகளோட முடிவு எவ்வளவு வித்தியாசமா இருக்குன்னு பாருங்க. ஒரு பக்கம் தாவீதோட கதையில ஒரு அப்பாவோட தீராத சோகம் ஒரு தேசத்தோட வெற்றியே நஞ்சா மாத்திருச்சு.
ஆனா இன்னொரு பக்கம் யாயிரோட கதையில ஒரு அப்பாவோட நம்பிக்கை சாவுங்கிற கொடூரமான உண்மையே மாத்தி ஒரு மறக்க முடியாத அற்புதத்தை நிகழ்த்தியிருக்கு.
கடைசியா இந்த கேள்வி நமக்கு தான். நம்ம வாழ்க்கையில விரக்தியான இருண்ட நேரங்கள் வரும்போது நாம என்ன செய்ய போறோம்? தாவீத் மாதிரி எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு துக்கத்துல மூழ்க போறோமா? இல்ல யாயிர போல கடைசி நொடியில கூட சின்னதா ஒரு நம்பிக்கை இருந்தா கூட அத கெட்டியா புடிச்சுக்க போறோமா? நாம எதை நம்புறோங்கிறது தான் நம்ம கதையோட முடிவையே தீர்மானிக்குது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீர் தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டித் தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும். நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே. ஆமென்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும், எங்களை விடுவித்தருளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருள பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருள பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருள பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.